ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யோவான் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 14வது வசனம். அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். ஹல்லேலூயா. அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். ஆம் தேவ ஜனமே, இந்த கிறிஸ்து பிறப்பை கொண்டாடி கொண்டிருக்கிற நமக்கு அவருடைய வார்த்தை நமக்குள்ளே சத்தியமாயும் கிருபையாயும் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எப்படி தேவதூதனுடைய வார்த்தை, அதோ கர்த்தர் எழுதி கொடுத்த பரிசுத்த ஆவியானவருடைய வார்த்தை எப்படி மரியாளுக்குள் சென்று அது ஒரு குழந்தையை பெற்றெடுக்க செய்ததோ, இதோ அதே வார்த்தை நமக்குள்ளே நம்முடைய மாம்ச சிந்தனையை அழித்து போட்டு நம்மை நித்திய ஜீவனுக்குரியவர்களாய் நம்மை மாற்றி நம்மை பரலோக வாசிகளாய் இதோ நம்மளை கொண்டு போய் சேர்க்கிறதா இருக்கிறது. அந்த வார்த்தை உங்களுக்குள்ளே மாம்சமாகி நமக்குள்ளே கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் இருக்கிறார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. மரியாள் செய்த அதே பணியை தான் கர்த்தர் நமக்கும் கொடுக்கிறார். இந்த உலகத்திலே இருக்கிற நீங்களும் நானும் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறோம். இயேசுவை பிரதிபலிக்கிறவர்களாக நாம் இருக்கிறோம். அவருடைய வார்த்தையை நாம் பிரதிபலிக்கிறவர்களாய் இருக்கிறோம். தேவ ஜனமே, அந்த வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்கும் பொழுது அந்த வார்த்தை நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறதா இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே கிரியை செய்கிறவராய் இருக்கிறார். அவருடைய மகிமையை நாம் கண்ணார காண்கிறவர்களாய் இருக்கிறோம். தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினார், வியாதிகளை சுகமாக்கினார், மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினார் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களிலே மாத்திரமல்ல, இன்றைக்கும் அவர் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார். எப்படி அவர் உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் அவர் வாசம் பண்ணி கொண்டு இருப்பதினாலே நம்மாலும் தேவன் செய்த அற்புதங்களை செய்ய முடியும். அதனால் தான் அவர் சொல்லுகிறார், என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்த காரியங்களையும் செய்வான், என்னை காட்டிலும் பெரிய காரியங்களையும் செய்வான் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பெரிய கிரியைகளை நாம் செய்கிறவர்களாக, இந்த உலகத்தின் வெளிச்சமாக, இந்த உலகத்திலே இதோ வாழுகிற ஒவ்வொரு ஜனத்திற்கும் இயேசு எப்படிப்பட்டவர் என்று சொல்லுகிறவர்களாக நாம் இருப்போம். நிச்சயம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். தேவ ஜனமே, இந்த வருஷத்தை நாம் முடிக்க போகிறோம். இன்னும் சில தினங்களில் இந்த வருஷம் நமக்கு முடிகிறதா இருக்கிறது. இந்த வருஷத்திலே நாம் வீட்டிற்காக சில காரியங்களை செய்திருக்கலாம், நமக்காக சில காரியங்களை செய்திருக்கலாம், நம்முடைய குடும்பத்திற்காக சில காரியங்களை செய்திருக்கலாம், நம்முடைய வேலைக்காக சில காரியங்களை செய்திருக்கலாம். உங்களை படைத்த தேவனுக்காக நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள் என்பதை யோசித்து பாருங்கள். மரியாளை போல உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தீர்களா என்று சொல்லி யோசித்து பாருங்கள். அவர் மரியாளை எப்படி தெரிந்து கொண்டாரோ அதே போலதான் உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டிருக்கிறார். தெரிந்து கொண்டதின் நோக்கத்தை நாம் நிறைவேற்றி இருக்கிறோமா என்று சொல்லி ஒரு விசையா யோசித்து பாருங்கள். யோசித்து பார்த்து இந்த வருடத்தின் இறுதியிலே உங்களையே நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். நிச்சயம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ராஜா, அந்த வார்த்தை மாமிசமாகி எங்களுக்குள்ளே இருக்கிறது. நாங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாக பூமிக்கு உப்பாக இருப்போம் என்று சொல்லி விசுவாசித்து இந்த நாளை நாங்கள் தொடங்குகிறோம் அப்பா. எங்களை குறித்து நாங்களே அற்பமாய் எண்ணாதபடி ஆண்டவரே, எங்களுக்குள் இருக்கிறவர் நீர் என்பதை நாங்கள் உணர்ந்து வாழ எங்களுக்கு கிருபைகளை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.